ஓகே, நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா 16/11/2025 ஓகேவா, டெட்டு பேப்பர் 2 வந்து பார்த்திங்க அப்படின்னா நடந்து முடிஞ்சுது. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சோசியல் சயின்ஸ், ஓகேவா, அதுக்கான அஃபிஷியல் ஆன்சர் கீ வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அவங்களுடைய வெப்சைட்டில். ஓகே, அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், கொஷின் நம்பர் 1. ஓகேவா, ஃபஸ்ட்டு கொஷினுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆன்சர் பாருங்கள், ஏ கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழ்கண்ட இரண்டு கூட்டுகள் உள்ளன. ஒன்று ஏ என்றும் மற்றொன்று காரணம் ஆர் என்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. பாருங்கள், இந்த கொஷினுக்கு அனுமானம் ஏ, வளர்ச்சி பற்றிய ஆய்வுகள் மூன்று பரந்த களங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. உடல்சார், அறிவுசார் மற்றும் மனவெழுச்சி சார், சமூகம் சார். ஓகேவா, காரணம் பாருங்கள், மனித நிலைத்தன்மை மற்றும் மாற்றம் என்ற கருத்து பரந்த மற்றும் பல்துறைகளை கொண்டது. இது முறையாக படிக்கப்பட வேண்டும். மேலே உள்ள கூற்றின் அடிப்படையில் கொடுக்கப்பட்டுள்ள விருப்பங்களை தேர்ந்தெடுன்னு சொல்கிறாங்க. ஏ வந்து ஆன்சர், அதாவது ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. மேலும் ஆர் என்பது ஏவின் சரியான விளக்கமாகும். அடுத்து பாருங்க, எலும்புகளில் உள்ள மகப்பேறுக்கு முற்பட்ட சிறப்பு வளர்ச்சி மையங்களை குறிக்கும் சொல்லுக்கு பெயரிடுக. எபிஃபைசஸ். ஆக்சுவலி நம்ம கொடுத்த கீ அப்படியே வந்து பார்த்திங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், இரண்டு கூற்றுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. கூற்று 1, ஆரம்ப மாதங்களில் குழந்தைகளுக்கு உணர்ச்சி நிலைகளை ஒழுங்குபடுத்துவதற்கான குறைந்த திறன் மட்டுமே உள்ளது. கூற்று 2 பாருங்க, மூளையின் முன்பக்கத்தின் அதீத வளர்ச்சியானது குழந்தையின் சகிப்புத்தன்மையை அதிகரிக்கிறது. அப்போ மேற்கூறப்பட்ட கூற்றுகளின் அடிப்படையில் சரியான விடை எதுன்னு கேட்குறாங்க. சி கொடுத்துருக்காங்க. ஓகேவா, கூற்று 1 சரி, 2 வந்து தவறு. ஓகேவா, அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பட்டியல் 1இல் உள்ள அடையாளங்களை பட்டியல் 2 உடன் பொறுத்துக்க. ஓகே, இந்த பொறுத்துக்க அப்படியே பார்த்துக்கோங்க. நான் கீழே ஆன்சர் மட்டும் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறேன். ஓகே, சி வந்து கொடுத்துருக்காங்க ஆன்சரு. அடுத்து பாருங்கள், ஐந்தாவது கொஷின், முன்குழந்தை பருவத்திலிருந்து குமரப்பருவம் வரும்போது இணையுறை மற்றும் மைரினேட்டுக்கள் முளைத்தண்டின் எந்த பகுதி கவனத்தையும் உணர்வையும் ஏற்படுத்துகிறது? ஓகேவா, சிறுவளைய உருவாக்கம். ஓகேவா, சிறுவளைய உருவாக்கம். அடுத்து பாருங்க, பின்வரும் செயல்பாடுகளில் எது முழுநிலை இயக்க மேம்பாட்டை எளிதாக்குகிறது? ஓகேவா, பிங்க. இதுக்கு வந்து ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி கொடுத்துருக்காங்க. ஓகேவா, அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏசிடி இந்த வரிசையில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாருங்கள், மீண்டும் மீண்டும் தூண்டலினால் படிப்படியாக குறைக்கப்பட்ட துலங்கல் செயல்பாட்டின் பெயரை குறிப்பிடு. பொதுவாக்கல்.
அடுத்து பாருங்கள், பட்டியல் 1 உள்ள குழந்தை வளர்ச்சி கோட்பாடுகளின் ஆசிரியர்களை பட்டியல் 2 உடன் பொறுத்துக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த பொறுத்துகைக்கு அப்படியே பாருங்கள், கீழே ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா டி கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், 9வது கொஷின், கோல்பெர்க் தார்மீக வளர்ச்சியை 6 நிலைகளை கொண்ட 3 நிலைகளாக ஒழுங்கமைக்கப்பட்ட படியான செயல்முறையாக கருதினார். கூற்று 2 பாருங்கள், கோல்பெர்க்கின் கூற்றுப்படி தார்மீக வளர்ச்சியின் 3 நிலைகள் செயல்பாட்டுக்கு முந்தைய நிலை, செயல்பாட்டுக்கு பிந்தைய நிலை, வழக்க முறைமை நிலை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கு ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா சி. கூற்று 1 சரியானது, ஆனால் கூற்று 2 தவறானது. அடுத்து பாருங்கள், பிரான் ஃபென்பிரன்னர் தனது மாதிரியின் கால பரிணாமத்தை குறிக்கும் பயன்படுத்திய சொல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. குரோனா அமைப்பு. ஓகேவா, இதுவும் நம்ம கொடுத்த கீ தான். நம்ம கொடுத்த கீ மேக்ஸிமம் வந்து ஒத்து வருது. அடுத்து பாருங்கள், 11வது கொஷின்னு, கீழே கொடுக்கப்பட்டுள்ள அவற்றுள் ஆழமான புலன்காட்சியின் வரையறை அல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா சி கொடுத்துருக்காங்க இதுக்கு. அடுத்து பாருங்கள், மனப்பாடம் செய்யும் செயல்முறைகளை வரிசைப்படுத்துக. ஓகே, இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் பி கொடுத்துருக்காங்க. அதாவது பிடிஏசி இந்த வரிசையில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், 13வது கொஷின், கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் எது நினைவூட்டல் சாதனம் அல்ல? ஓகேவா, பி மட்டுங்க. அப்படியே பாருங்கள், நீங்கள் நான் டிஸ்பிளே பண்ணுறேன். கற்றல் மற்றும் மனப்பாடம் செய்வதன் முறையான அணுகுமுறையை கீழ் உள்ளவற்றை வரிசைப்படுத்துக அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு ஏ கொடுத்துருக்காங்க. ஓகேவா, எஃப் தான் ஃபஸ்ட்டு வரும், அதுக்கப்புறம் ஏ சிஇபிடி அந்த வரிசையில் வந்து போகும். அடுத்து பாருங்கள், 2 கூற்றுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. கூற்று 1, ஒரு இரண்டாம் பட்டியல் சொற்கள், சூத்திரங்கள் அல்லது சமன்பாடுகள் முதல் பட்டியலை தக்க வைத்தலை பாதிக்கலாம். கூற்று 2 பாருங்கள், நம் நினைவில் தக்க வைத்துள்ள பழைய கற்றல் நாம் பின்னர் கற்றுக்கொள்ளுதல் பற்றிய நினைவை சீர்குலைக்க முன்னோக்கி செயல்படுகிறது. மேலுள்ள கூற்றுகளில் பொருத்தமானது எதுன்னு கேட்குறாங்க. கூற்று 1 2 ரெண்டுமே வந்து சரியானதுங்க. அடுத்து பாருங்கள், இந்த கொஷினுக்கான பொறுத்துக. ஓகே, பார்த்துக்கோங்க, நான் டிஸ்பிளே பண்ணுறேன், ஆன்சர் மட்டும் சொல்கிறேன். சி வந்து இதுக்கு ஆன்சருங்க. அடுத்து பாருங்கள், மாஸ்லோவின் தேவை படிநிலை அடுக்கினை வரிசைப்படுத்துக. ஓகே, இதுக்கு வந்து ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா சி. அடுத்து பாருங்கள், ஸ்டெர்ன்பெர்க்கல் அடையாளம் காணப்பட்ட தகவல் செயல்முறைகளின் படிகளை ஒழுங்குபடுத்துக. பி. ஓகேவா. அடுத்து பாருங்கள், காலை வரிசைப்படுத்துக. ஓகே, இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ ஆன்சரு. அப்படியே டிஸ்பிளே பண்ணுறேன், இதை பார்த்துக்கோங்க. அடுத்த கொஷின் பாருங்கள், 20வது கொஷின், பின்வருவனவற்றுள் எவை நுண்ணறிவு பற்றிய தவறான கருத்துக்கள்? ஓகேவா, இது பாருங்கள், டி.
ஓகே, அடுத்து பாருங்கள், பின்வருவனவற்றுள் எது சொல் சார்ந்த நுண்ணறிவு சோதனை அல்ல? ஓகே, இந்த கொஷினுக்கு வந்து டி மட்டும் கிடையாதுங்க. அடுத்து பாருங்கள், 22வது கொஷின், ஆளுமையின் 5 பெரிய காரணிகளுக்கு மீத்திறன் பண்புகளை அவற்றின் குறுகிய பண்புகளுடன் வரிசைப்படுத்துகன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பிங்க. அடுத்து பாருங்கள், ஆளுமை அளவீட்டு செயல்முறையின் துல்லியத்திற்கு பின்வருவனவற்றுள் எது அவசியம் கேட்குறாங்க. ஓகேவா, பிங்க ஆன்சர் பாருங்கள், இதுக்கு பி. அடுத்து பாருங்கள், பின்வருவனவற்றுள் ஆளுமை பற்றிய தவறான கருத்துக்கள் எவை? இந்த கொஷினுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டி கொடுத்துருக்காங்க. அடுத்து 25வது கொஷின் பாருங்கள், அனுமானம் ஏ வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை வளர்ப்பில் பெற்றோரின் அதிகார பாணி மிகவும் வெற்றி பெற்ற பாணியாக கருதப்படுகிறது. காரணம், அதிகார பாணி குழந்தை வளர்ப்பில் உயர் ஏற்புடைமை, ஈடுபாடு, ஏற்புடைய கட்டுப்பாடு, தேவையான சுதந்திரம் அளித்தல் ஆகியவற்றை உள்ளடக்கியது. ஏ ஆர் இரண்டும் சரி. மேலும் சரியான விளக்கம் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஏ தான் இதுக்கு ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், 26, பின்வரும் அறிவாற்றல் விளையாட்டின் வகைகளை அவற்றின் படிநிலை வளர்ச்சியின் அடிப்படையில் வரிசைப்படுத்துக. ஓகே பாருங்கள், பி வந்து இதுக்கு ஆன்சர். அடுத்து பாருங்கள், 27, முன்பள்ளி பருவத்தில் ஏற்படும் சம வயதினருடனான சமூகப்படுத்தத்தின் வளர்ச்சி படிநிலை வரிசையாக்கம் செய்க. சிங்க இதுக்கு ஆன்சரு. 28வது கொஸ்டின் பாருங்கள், ஒரு ஆசிரியர் கற்பித்தலின் போது கையாளக்கூடிய பிரச்சனைகளை குறிப்பது வகுப்பறை மேலாண்மை. ஓகேவா, கிளாஸ் ரூம் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், பின்வரும் வற்றில் எவை மின்கற்றலின் அம்சங்கள் ஆகும்? பாருங்கள், டி வந்து இதுக்கு ஆன்சர். அப்படியே டிஸ்பிளே பண்ணுறேன். 30, இரண்டு கூற்றுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. கூற்று 1, சிக்மண்ட் ஃப்ராய்டின் கூற்றுப்படி நெறிமுறை 3 முதல் 6 வயது வரை வெளிப்படுகிறது. அடுத்து பாருங்கள், கூற்று 2, 3 முதல் 6 வயது வரையிலான காலகட்டத்தில் எடிபஸ் மற்றும் எலக்ட்ரோ மோதல்கள் ஏற்படுகின்றன. அப்போ இது ரெண்டு கூற்றுமே சரிங்க. ஏ தான் வந்து ஆன்சரு. அடுத்து பாருங்கள், தமிழ் பார்க்கலாம். பின்வருவனவற்றில் முன்னிலை வினை எது? சென்றீர்கள். ஓகேவா. அடுத்து பாருங்கள், ஆடுக செங்கீரை என்ற தொடரில் ஆடுக என்பது வியங்கோள் வினைமுற்று. அடுத்து பாருங்கள், சரியான வியங்கோள் வினைமுற்று சொற்கள் அமையுமாறு பாடலடியை பொறுத்துக. ஆக்குக போக்குக. அடுத்து பாருங்கள், வில்வால் அதோட இலக்கணம் வந்து பார்த்திங்கன்னா உம்மை தொகை, வில்லும் வாளும்.
ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்கள். தமிழில் விற்கொடி அப்படின்றது திரிதலுங்க. வில் கூட்டல் கொடி விற்கொடியாக தெரிஞ்சிருக்கும். உவமையை மட்டும் கூறி அதன் மூலம் கூற வந்த கருத்தை உணர வைப்பது எது அப்படின்னு கேட்குறாங்க. பிரிதி மொழிதல் அணி. அடுத்து பாருங்கள், உண்டு பிறந்து வளர்ந்த இடந்தனில் இத்தொடரில் பெயரெச்சம் எதுங்க? வளர்ந்த. இதெல்லாம் ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அடுத்தது மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் 18. அடுத்து பாருங்கள், மயங்கொலி பிழையற்ற தொடர் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. தாளங்கள் கொட்டி கணக்கியது வானம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், தெரிநிலை பெயரெச்ச விகுதிகள் என்ன? ஆ உம்மு. அடுத்து பாருங்கள், பல்பழ பலாவின் பழங்கிழ கொல்லி. இத்தொடரில் வர வேண்டிய வல்லின ஒற்று இப்புங்க. அடுத்து பாருங்கள், விகார புணர்ச்சியின் வகை மூன்றாக பிரிக்கலாம். ஓகேவா? கூற்று 2 ஊருக்கு செல் என்பது நான்காம் வேற்றுமை தொடர். கூற்று 1 சரி, 2 தவறுங்க. அடுத்து பாருங்க, ஈரசை சீருக்கு வழங்கப்பெறும் பெயர் என்ன? இயற்சீர். அடுத்து பாருங்க, கடல் ஓடா கால்வால் நெடுந்தேர் கடல் ஓடும் நாவாயும் ஓடா நிலத்து. இக்குறட்பாவில் பயின்றுள்ள அணி பிரிது மொழிதல் அணி. அடுத்து பொறுத்துக்க பாருங்க, அதுக்கு ஆன்சர் வந்து பி தமிழில். ஓகே, அடுத்து பாருங்க, நிலைமொழியின் இறுதி எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. டி உயிரீற்று புணர்ச்சி. அடுத்து பாருங்க, கூற்று வினைத்தொகையை நன்னூலார் காலம் கறந்த பெயரெச்சம் சொல்லியிருப்பார். ஓகே, இருங்க இருங்க, டிஸ்பிளே ஆயிடுச்சு. ஓகே, அப்படியே இருங்க. கொஷின் வந்து ஓகே ஓகே வந்துட்டாங்க. ஊருக்கு செல். அடுத்து பாருங்க, ஓகே, அதுக்குள்ளே டிஸ்பிளே மாறிச்சு போல். ஓகே பாருங்க, அடுத்து பாருங்க, வினைத்தொகையை நன்னூலார் காலம் கறந்த பெயரெச்சம் என கூறியுள்ளார். வினைத்தொகையானது 3 காலமும் பொருந்தும்படி அமைந்தது. ரெண்டுமே சரிங்க. 48 வைப்பு என்ற சொல் எதை குறிக்கணும்? நிலப்பகுதியை குறிக்குங்க. பகாப்பதம் வந்து பார்த்தீங்கன்னா 4 வகைப்படுங்க. கற்றோருக்கு மட்டும் விளங்குபவையாக இலக்கியங்களை மட்டும் வருபவை எதுனா திரி சொல்லுங்க. அடுத்து பாருங்க, வலியார் முன் தன்னை நினைக்காதான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து. வலியார் மெலியார். உயிர் மெய் எழுத்துக்களில் மொழிக்கு முதலில் வராத எழுத்து ரா.
ஏழைக்கு உதவுதல் சாலச் சிறந்தது. இத்தொடரில் சாலச் சிறந்தது என்னன்னு கேட்குறாங்க. உரிச்சொல். கபிலர் என்ற சொல்லிற்கான மாத்திரை 3.5. அடுத்தது பாருங்க, அஞ்சி இளஞ்சி சாம்பார் இச்சொற்களில் அமைந்துள்ள போலியின் வகை என்னங்க? முற்றுப்போலி, இடைப்போலி, கடைப்போலி. அடுத்தது 5ஆம் மற்றும் 7ஆம் வேற்றுமை தொகையில் இடம்பெறும் உறுப்பு எது? இல்லு. அடுத்து ஒரு பொறுத்துக்கு அப்படியே டிஸ்பிளே பண்ணுறேன் பாருங்கள். பி வந்து இதுக்கு ஆன்சர். ஓகே, அடுத்து பாருங்கள், பின்வரும் தொடர்களில் முற்றெச்சம் எது? வள்ளி படித்தனல் மகிழ்ந்தாள். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், உருண்டு தவழ்ந்து நெளிந்து பாயும். ஓகேவா, இத்தொடரில் உள்ள வினையச்ச சொல் எதுங்க? உருண்டு தவழ்ந்து நெளிந்து. ஓகே, அடுத்து பாருங்கள், இங்கிலீஷு அப்படியே 61க்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே பண்ணுறேன். சி. ஓகே, இங்கிலீஷ் மட்டும் அப்படியே டிஸ்பிளே பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. ஓகேவா, பொறுமையாக டிஸ்பிளே பண்ணுறேன். ஓகே, அப்படியே பார்த்துக்கோங்க, இதை குறிச்சிக்கோங்க. ஓகே பாருங்கள், அப்படியே குறிச்சிக்கோங்க. இதை இங்கிலீஷ் அப்படியே டிஸ்பிளே பண்ணுறேன். ஓகே ஓகே, பொறுமையாக நிறுத்தி வச்சு கூட பார்த்துக்கோங்க. ஓகே, இங்கிலீஷ் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிருச்சு. ஜிகே பார்ப்போமா? 1829இல் சதி என்னும் பழக்கத்தை தண்டனைக்குரிய குற்றமாக அறிவித்தவர் வில்லியம் பெண்டிங் பிரபு. பிரிட்டிஷ் காலத்தில் வெள்ளை நகரம் மற்றும் கருப்பு நகரம் சேர்த்து அழைக்கப்பட்டது வந்து மதராசு. பாண்டிய அரசு செல்வ செழிப்பு மிக்க பகுதியாக இருந்ததுன்னு சொன்னவர் மார்கோபோலோ. டேனிஷ் கிழக்கிந்திய கம்பெனியை நிறுவியவர் யாருங்க? நான்காம் கிறிஸ்டியனு. கந்தூரி வீரசேலிங்கம். ஓகேவா, அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா தென்னிந்தியாவில் மகளிர் விடுதலைக்காக போராடிய ஆரம்ப கால போராளி. மதராஸ் அதிகாரப்பூர்வ சென்னை என மறுபெயரிடப்பட்டது 1996 ஜூலை 17. இந்தியாவில் முதன் முதலில் விதவைகளுக்கு கல்வி அளிக்க முயன்றவர் பண்டித ராமாபாய். அடுத்தது அப்படியே பொறுத்துக்க பாருங்கள், டி. அடுத்து பாருங்கள், இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. கீழ் வருவனவற்றுள் 1874ஆம் ஆண்டு வரை கிழக்கிந்திய கம்பெனியின் முதன்மை குடியிருப்பாக இருந்தது புனித சார்ஜ் கோட்டை, சென்னை. டேஷ் 7 தீவுகளை கொண்டது பம்பாய்ங்க, ரொம்ப முக்கியம். பிருத்திவிராசோ அப்படின்றது சந்த் பாரதி.
எந்த போரின் முடிவில் பிரான்ஸ் அரசாங்கம் டியூப்லோவை பாரிசுக்கு திரும்ப அழைத்தது? ஆற்காட்டு போர். சென்னை நாட்குறிப்பு பதிவுகள் டாட்வெல், ரொம்ப முக்கியம். அறுவை சிகிச்சை செயல்முறை குறித்து விளக்கிய முதல் இந்தியர் சுஸ்ருதர். இது அடிக்கடி கொஸ்டினில் கேட்டிருப்பாங்க. புனித யாத்திரையர்களின் இளவரசர் யாருங்க? யுவான் சுவாங்கு, சீன பயணி, தெரியும் நமக்கு. இந்தியாவில் முதன் முதலில் காவல்துறையை உருவாக்கியவர் யாருங்க? காரன்வாலிஸு. அடுத்தது இந்தியாவிலே முதல் பிரெஞ்சு வணிக மையத்தை கரோன் என்பவர் டேஷ் நகரில் நிறுவனார், சூரத்தில். 1530இல் கொச்சியிலிருந்து கோவாவிற்கு தலைநகரை மாற்றியவர் நினோடி குன்கா. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். சங்கம வம்சத்தின் கடைசி அரசர் யாருங்க? இரண்டாம் விருபாட்சராயன். இந்திய தேசிய ஆவண காப்பகத்தின் தந்தை சார்ஜ் வில்லியம் ஃபாரஸ்ட். சோழ அரசர்கள் சமண சமய நிறுவனங்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலம் பள்ளிச்சந்தம். பல்கலைக்கழகம் கல்வி குறித்த அறிக்கையை தயாரிக்க 1948 டாக்டர் ராதாகிருஷ்ணன் கமிட்டி அமைக்கப்பட்டது. பன்னாட்டு தேதி கோடு வந்து பார்த்திங்க அப்படின்னா பசிபிக் பெருங்கடல். ஓகேவா? அடுத்தது பாருங்கள், சுருளி நீர்வீழ்ச்சி அமைந்துள்ள மாவட்டம் தேனி. கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாக்கியங்களை கருத்தில் கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடு. ஆன்சர் வந்து பார்த்திங்க அப்படின்னா சி. இந்தியாவின் முதல் தேசிய பூங்கா ஹெய்லி தேசிய பூங்கா, கார்பெட் தேசிய பூங்காவுடைய பேர். கொட்டஃபாக்சி எரிமலை, ஆண்டிஸ் மலைத்தொடர். அடுத்து பாருங்கள், பொறுத்துக. டி இதுக்கு ஆன்சர். சூரிய குடும்பத்தில் புதனை விட மிகப்பெரிய துணைக்கோள் கேனிமேடு. கீழ்கண்டவற்றுள் எது சரியான வாக்கியம்? ஏ கரிசல் மண் வந்து பார்த்திங்கன்னா தீப்பாறைகள் சிதைவடைவதால் உருவாகின்றது. வட அமெரிக்காவில் வெப்பமண்டல மழைக்காடு காணப்படும் பகுதி மத்திய அமெரிக்கா. மூன்றாம் துருவம் என்று அழைக்கப்படுவது திபெத். இந்தியாவின் மயானி பறவைகள் சரணாலயம் மகாராஷ்டிராவில் இருக்குது. மயானினா மகாராஷ்டிரா. ஆர்டிக் பெருங்கடலின் ஆழமான பகுதி லிட்கி அழகி. சூயஸ் கால்வாய் மத்திய தரைக்கடலையும் செங்கடலையும் இணைக்கிறது. தாய் கண்டம் என அழைக்கப்படுவது ஆப்பிரிக்கா, ரொம்ப முக்கியம். அடுத்து பாருங்க, 128 பெரிய சேற்று ஆறு என்று அழைக்கப்படுவது, புனைப்பெயருடன் அழைக்கப்படுவது மிசிசிபி. டாஸ்மேனியா ஆப்பிள் சரியான இணை இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டி. கன்கா தேசிய பூங்கா மத்திய பிரதேஷ். உலகின் பழமையான படிவு பாறைகளின் வயது 3.9 பில்லியன் ஆண்டுகள். வாக்கியம் 2 உலகின் மிக பழமையான படிவு பாறைகள் கிரீன்லாந்தில் கண்டுபிடிக்கப்பட்டது. ரெண்டு வாக்கியமே சரியானது.
அடுத்து பாருங்கள், 132 டேஷ் பனியாறு உலகின் மிகப்பெரிய பனியாறு லாம்பர்ட். வெப்பமண்டல வறண்ட புல்வெளிகள் சவானா. செயல்படும் எரிமலைகளில் பொருந்தாத ஒன்று ஜப்பானில் உள்ள பியூஜிமா, அதுதான் பொருந்தாது. இரண்டு பெரிய நீர்நிலைகளை இணைக்கும் குறுகிய நீர்வழி நீர்ச்சந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. தாஜ்மஹால் வெள்ளை பளிங்கு கற்களால் கட்டப்பட்டது. இது எந்த வகை பாறை? உருமாறிய பாறை. அடுத்து பாருங்க, இந்திய குடிமக்களின் வாக்களிக்கும் வயது 21லேருந்து 18 மாற்றின சட்ட திருத்தம் 61. இறையாண்மை என்ற சொல் வந்து பார்த்திங்கன்னா லத்தீன் மொழி சொல். ஒவ்வொரு மாநிலத்திற்கும் மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட வேண்டிய உறுப்பினர்கள் எண்ணிக்கை அரசமைப்பின் எந்த பட்டியலில் குறிப்பிடப்படுகிறது? 4வது பட்டியல், SCAT சீட்டு ஞாபகம் வச்சுக்கோ. அதுக்கப்புறம் ஒரு பொறுத்துக்க, ஓகேவா? அதுக்கு வந்து சி வந்து ஆன்சர். அடுத்து பாருங்கள், முதன் முதலில் அரசு என்ற சொற்பிரயோகத்தை தமது படைப்புகளில் பயன்படுத்தியவர் மாக்கியவல்லி. கீழே கொடுக்கப்பட்டுள்ள படைப்பிரிவுகளில் எந்த ஒரு படைப்பிரிவு மத்திய ஆயுத படைகளில் பங்கு பெறாதது? ரகசிய சேவை பணியகம், அதுதான் பங்கு பெறாது, SSB. இந்திய அரசியலமைப்பின் எந்த அரசியலமைப்பு சட்டப்பிரிவு மூலம் இந்திய குடிமக்களுக்கு சமத்துவம் அளிக்கிறது? 14 to 18. அடுத்து பாருங்கள், கீழே கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுக்களை மதிப்பீடு செய்க. அரசமைப்பு உறுப்பு 124 to 147 வரை இந்திய உச்சநீதிமன்றத்தின் வடிவம் மற்றும் அதிகார வரம்பு பற்றி கூறுது. உச்சநீதிமன்றமானது இந்திய அரசியலமைப்பு பகுதி 5 அத்தியாயம் 4 மூலம் நிறுவப்பட்டுள்ளது. இது ரெண்டுமே சரியான கூற்று. நிபுணரின் கருவிகள் நிபுணரின் வீட்டை ஒருபோதும் உடைக்காதுன்னு சொன்னவர் ஆட்ரிலார்ட். கீழ்காணும் குறியீடுகளில் சமூக பொருளாதார மேம்பாட்டு அளவீடு இல்லாதது வட்டி விகித அளவு. கூற்று 147 சமூக பொருளாதார மேம்பாடு என்பது ஒரு சமூகத்தில் சமூக மற்றும் பொருளாதார வளர்ச்சியின் செயல்முறை. காரணம், இவை பின்வரும் குறியீடுகளை கொண்டு அளவிடப்படுகிறது. மொத்த உள்நாட்டு உற்பத்தி, ஆயுட்காலம், கல்வி அறிவு, வேலைவாய்ப்பின் அளவு. ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா டி, ரெண்டுமே சரியானது. அடுத்து 148 கீழே இரு கூற்றுகள் கொடுக்கப்பட்டுள்ளது. பண்டங்கள் மற்றும் பண்டங்களுக்கு பண்டங்களை மாற்றுறது பண்டமாற்று முறை, இது வணிகத்துடைய முதல் வடிவம். ரெண்டுமே சரிதான். ஓகே, 149வது கொஷின் பொறுத்துக்க பார்த்துக்கோங்க. லாஸ்ட்டு கொஷினு, வருமான மாற்றத்திற்கும் நுகர்வு மாற்றத்திற்கும் இடையான வீதம் இறுதிநிலை நுகர்வு நாட்டம். அவ்வளோதாங்க. இது சோசியல் சயின்ஸ் 150 கொஷின் பார்த்தாச்சு.